Back to Bhavani lifestyle. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். வேலையிலேருந்து வந்தாச்சு, இப்போ சமையல் பண்ண ஆரம்பிச்சாச்சு. உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு நீங்கள் நைட்டு சாப்பாடு சாப்பிட்டேன்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் எங்கள் தலைவருக்கு வந்து ரொம்ப நாளாக ஊரில் உள்ள புசு புசு பூரியும் கிழங்கு கறியும் கேட்டார். ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருக்காரு. எனக்கு கொஞ்சம் டைம் கிடைக்காதனால இன்றைக்கி பண்ண போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஊர் சாப்பாடை வந்து அடிச்சிக்க முடியாது. ஒரு ஒரு ஊர்லேயும் ஒரு ஒரு விதம். என்னதான் நாங்கள் மும்பையில் வாழ்ந்தாலும் நாங்கள்லாம் வந்து தமிழ்நாட்டு சாப்பாடுக்கு அடிமை. நாகர்கோவில் போனீங்கன்னா அங்கெல்லாம் கல்யாணம் சாப்பாடு 7-8 வகை கூட்டு பாயசமே 3-4 டைப் இருக்கும். அந்த அளவுக்கு சாப்பாடு கொண்டான்னு இருக்கும். அதே மாதிரி சேலத்துக்கு போனீங்கன்னா கையேந்தி பவன்லலாம் 50 ரூபா கொடுத்தாலும் ஒரு மனுஷன் திருப்தியாக சாப்பிடலாம், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். அதே மாதிரி எங்கள் ஊர், என் ஊர் திருநெல்வேலின்னு சொல்லும்போது பெருமையாக இருக்குது. அங்கெல்லாம் கல்யாண வீட்டில் ஒரு பட்டாணி கூட்டு ஒரு சாம்பார்லாம் வைப்பாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் நம்ம வீட்டில் செஞ்சிக்கவே முடியாது. அதெல்லாம் ரொம்ப நான் மிஸ் பண்ணுறேன். இப்போ வந்து எல்லா பக்கமும் கல்யாணம்னு வந்து ஒரே பிரியாணியை போட்டுடுறாங்க. அதுதான் ஒரு சின்ன பிரச்சனை. சரி வாங்க, நான் கிழங்க நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இதை இப்போ நம்ம தொலியை உரிச்சிடலாம். எனக்கு மும்பையில் பெருசாக எந்த சாப்பாடும் பிடிக்காது. ஆமாம், ஓப்பனாகவே சொல்கிறேன்னா எனக்கு எந்த ஹோட்டலில் போய் சாப்பிடவும் பிடிக்காது. வீட்டில் செய்கிற தால் ரைஸ் தான் ரொம்ப பிடிக்கும். ஹோட்டலில் போய் சாப்பிட விரும்ப மாட்டேன். என்னென்னமோ கறியை போட்டுறாங்க, என்னென்னமோ கரண்டி போட்டுறாங்க. அதனால் ஹோட்டல் சாப்பிடாது. ஹோட்டல்னால் நம்ம தமிழ்நாடு தான் நம்பர் 1. அதுக்கு மேலே சொல்லுங்கள், உங்களுக்கு ஹோட்டல் சாப்பாடு பிடிக்குமா, வீட்டு சாப்பாடு பிடிக்குமா, எந்த ஊர் சாப்பாடு பிடிக்கும் கண்டிப்பாக எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணி சொல்லணும். ஓகே. ஆவி பறக்க உருளைக்கிழங்கு இது தொலி எடுத்துடணும். ரொம்ப சூடாக இருக்குது, கொஞ்சம் 2 நிமிஷம் தண்ணியில் போட்டு தொலி எடுத்துடலாம். உங்களுக்கு பூரியும் கிழங்கு கறி பிடிக்குமா சொல்லுங்கள். இன்றைக்கி சேம் டிப்டோ நம்ம தமிழ்நாட்டு ஸ்டைலில் திருநெல்வேலி ஸ்டைலில் கிழங்கு பூரி கிழங்கு பண்ண போகிறோம். இப்போ எண்ணெய் காஞ்சிட்டு கடுகு, ஜீரகம், கொஞ்சமாக பெருஜீரகம் கசக்கி போடுறேன். இது எங்கள் திருநெல்வேலியில் இப்படி பண்ணுறேன் நான் பார்த்துருக்கேன் எங்கள் மாமியார் வீட்டில். பின்ன இதில் வந்து கண்டிப்பாக வந்து கிழங்குக்கு வந்து கடலைப்பருப்பு போடணும். இவருக்கு பிடிக்காது, இருந்தாலும் ஊர் டேஸ்ட் வேணும்னா போடுறது போட்டு தான் ஆகணும். கடலைப்பருப்பு நிறைய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். வெங்காயம், பச்சை மிளகாய் நீள் வாக்கில் வச்சுருக்கேன். கருவேப்பிலை நிறைய, நாங்கள் கருவேப்பிலை இஞ்சி பூண்டுலாம் நிறைய சேர்த்துப்போம் சாப்பாடில். நான் கொஞ்சமாக இஞ்சி நல்லா உரல் அடித்து வச்சுருக்கேன். இஞ்சி போட்டால் தான் அந்த கிழங்கு கறிக்கு டேஸ்ட்டே வரும். நீங்கள் இஞ்சி சேர்த்துக்கிட்டு சொல்லுங்கள். நம்ம மஞ்சள் பொடி இல்லாமல் கிழங்கு கிரேவி எப்படி ஒரு கிரேவி இல்லை, உருளைக்கிழங்கு என்ன சொல்லுவோம், உப்பு இதில் போட்டுறேன். வெங்காயம் வந்து சீக்கிரம் நல்லா வதங்கிரும். நீங்கள் நினைக்கலாம் இவன் பம்பாயில் கிடக்கா, இவளுக்கு சேலத்து சாப்பாடு எப்படி தெரியும், நாகர்கோவில் சாப்பாடு எப்படி தெரியும், திருநெல்வேலி சாப்பாடு எப்படி தெரியும். திருநெல்வேலியே சொந்த ஊர். சேலத்தில் வந்து எங்கள் ரிலேட்டிவ் வந்து ரொம்ப பேர் இருக்காங்க. எங்கள் கொழுந்தன் பொண்டாட்டி இருக்காங்க, எங்கள் அக்கா அம்மாவோட சேலத்தில் கட்டி கொடுத்துருக்கு.
நிறைய எங்கள் சொந்தக்காரங்க இருக்காங்க. இப்போ நாகர்கோவில் வந்து என் தம்பி ஒய்ஃபோட சொந்த ஊர் நாகர்கோவில். எங்கள் பெரிய அக்காவை கொடுத்தது நாகர்கோவில், என் மருமகளுக்கு நாகர்கோவில். அப்படி எனக்கு அங்கே உள்ள சாப்பாடெல்லாம் தெரியும். அதனால தான் உங்களை புகழ்ந்துக்கிட்டு இருக்கேன், சரிங்களா? உங்கள் வீட்டில் எதுவும் நாகர்கோவில் எதுவும் கல்யாணம் இருந்தால் கண்டிப்பாக நான் கூப்பிடுங்க. நான் கண்டிப்பாக வந்து உங்கள் வீட்டில் விருந்து சாப்பாடு சாப்பிட வரேன். எனக்கு அந்த அளவு திருநெல்வேலி நாகர்கோவில் கல்யாண சாப்பாடு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இதை நான் கிழங்கு வேக வச்சு முழுசு முழுசாக போட்டேன்னா நல்லா கொத்தி கொத்தி விட்டுட்டேன்னா நல்லா மேஷ் ஆயிரும். பார்த்தீங்களா எப்படி நல்லா பூ மாதிரி மேஷ் ஆகிட்டு. இப்போ ஒரு ஸ்பூன் கடலை மாவு எடுத்து வச்சுருக்கேன். அது தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கலாம். கிழங்குனாலே கடலை மாவு தான். கரைச்சி ஊற்றினா தான் அது கிரேவி மாதிரி நல்லா அழகாக சாப்பிட டேஸ்ட்டாக வரும். இல்லைன்னா கிழங்கு இல்லை, அது வேறு மாதிரி ஆயிரும், பொரியல் ஆயிரும். எந்த தட்டில் ஆனியன் கட் பண்ணியிருந்தாலும் அதே தட்டில் நல்லா கரைச்சாச்சு. இப்போ இதை அப்படியே ஊற்றிடலாம். சேம் திருநெல்வேலி பேட்டர்னில் நம்ம கிழங்கு ரெடி. இப்போ கொஞ்சோண்டு மல்லி இலை போட்டுக்கலாம். மல்லி இலை போட்டால் தான் அந்த மனம் குணம் வரும். இனி அடுத்து நம்ம கிழங்கு ரெடி ஆகிட்டு பூரி சுட்டுடலாம். எண்ணெய் வந்து குறையா தான் எடுத்துருக்கேன். மிச்சம் எண்ணெய் வந்துட்டா வேஸ்ட் ஆயிரும் பார்த்தீங்களா? பூரிக்கு மாவு பிசைஞ்சிட்டேன். பூரிக்கு வந்து கொஞ்சம் கல் மாதிரி தான் மாவு பிசையணும், இல்லைன்னா தண்ணி குடிக்கும். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் கொடுக்கேன். எப்போவுமே நீங்கள் பூரிக்கு தேய்க்கும் போது மாவு தொட்டு தேய்க்கக்கூடாது. இப்படி எண்ணெயில் லேசாக டீப் பண்ணிவிட்டு, இது சாமிக்கு ரெண்டு ஃபஸ்ட்டு, அதனால தான் குட்டி குட்டியாக தேய்க்கிறேன். இப்படி போட்டேன்னா மாவு வந்து நம்ம வந்து மாவு தேய்ச்சி உருட்டினா என்ன ஆகும், எண்ணெய் எல்லாம் வந்து ஒயிட் ஒயிட் ஆயிரும், எண்ணெய் வம்பாயிரும். இப்படி நம்ம செஞ்சோன்னா மாவு வம்பாகாது, சாரி எண்ணெய் வந்து வம்பாகாது. நம்ம சாமி பூரி ரெடி ஆகிட்டு, புசு புசுன்னு பூரி ரெடி ஆகிட்டு பார்த்தீங்களா? எண்ணெய் பற்றி நம்ம மாவு தொட்டு போடாதனால எப்படி இருக்கு பாருங்க. இப்போ நம்ம சாமிக்கும் செல்லாக்கும் சாப்பாடு ரெடி. மற்றவங்களுக்கு இது பண்ணணும். இப்போ நான் வந்து பெரிய பெரிய உருண்டை தான் எடுத்தேன். கொஞ்சம் பெரிய பெரிய பூரி போட போகிறேன். மணி ரொம்ப ஆகிட்டு இப்படி தொட்டுக்கிட்டு இப்படி வச்சு உருட்டினா நமக்கு எண்ணெயும் வேஸ்ட் கிடையாது. ஃபஸ்ட்டு பூரி போட்டாச்சு. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, சூட சூட பூரியும் கிழங்கு கறியும் வாங்க. நீங்கள் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சரிங்களா? அவருக்கு ரொம்ப வயிறு பசிக்க சூடு சூடாக சாப்பிட்டா கொண்டு கொடுத்தா கூட ரெண்டு பூரி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு நேரம் இல்லை, இருந்தாலும் நான் டைம் எடுத்து உங்களுக்காக சின்ன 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 வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா என்ன செய்யணும்? லைக் பண்ணணும், சப்போர்ட் பண்ணணும். Tata, bye bye, love you.